ஒரு கோடி கணக்கான ரூபா கிடைச்சா எவ்வளவு சந்தோஷமா இருக்கும் அப்படி ஒரு பேப்பர் எடுத்து மடிச்சு வச்சுக்கிட்டு பயந்து பயந்து போய் படிக்கிறாங்க வீட்டுக்குள்ள அண்டர் கிரௌண்ட் ஹவுஸ்ல உட்காந்து படிக்கிறாங்க கூடுகள் நடக்குது இன்னும் அங்க பத்து பேர் அஞ்சு பேர் கூடி ஜபிக்கிறாங்க எப்படி அவங்களால முடியுது கம்யூனிஸ்ட் தேசத்துல பார்த்தா உயிர் போயிடும் தெரியுது என் குடும்பமே கொண்டு போட்டுருவாங்கன்னு தெரியுது ஆனா இங்க ஃப்ரீடமா இருக்கிற நமக்கு தேட வாய்ப்பு வானம் பூமி நீ சொந்த நட்பு எல்லாம் ஒளிந்து போயிடும் எழுத்தாகிலும் எழுத்தின் உறுப்பாகிலும் ஒளிந்து போகாது என்று மெய்யாகவே சொல்லுகிறேன் எழுதி கொடுத்த வார்த்தையை கேட்டு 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 இன்னும் உணர்வில் இருப்போமானால் வரும் கோபத்திற்கு நாம் எப்படி தப்பித்துக் கொள்வோம்